ஒரு மனிதன் தான் செய்த குற்றத்தை பற்றியோ அல்லது செய்யாத குற்றத்தை பற்றியோ பிற பேசும் போதோ அல்லது செய்யாத குற்றத்தை அவன் மீது அவதூறா சொல்லும் போதோ ஒரு மனிதன் கவலை அடைந்து தன்னை இறுக்கிக் கொள்கிறான் சரியா அல்லாஹ் அல்லாஹு அபுல்லாலின் குரான்ல குறைஷிகள் காபிர்கள் அவதூறு சொல்லும் போது அவர்கள் கவலை அடைந்தான் அல்லாஹர்களை சொன்ன அல்லாவுடைய தூதருக்கு சொன்னால் அவர்களுடைய வார்த்தைகள் நம்பிய உங்களுக்கு கவலை அடைய செய்ய வேணாம் நான் அறிந்தவன் வெளிப்படையானவை மறைமுனை மறைமுகமானவை என்னன்னு சொல்லி நீங்கள் அதை குறித்து கவலை அடையாதீர்கள் சொல்லி அல்லாஹு அப்புல்லாலமின் அல்லாவுடைய தூதருக்கே அறிவுரை சொல்லும் போது மனிதர்களாகிய நாம் அல்லது சாதாரண மனிதர்களாகிய நமக்கும் இது மாதிரி நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் சரியா அந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ளதும் நடந்து கொள்ளணுங்கிற விஷயத்தை குறித்து தான் இந்த கொஞ்ச நேரம் தான் அஹ் இலாஸ்லாம் சொன்னாங்க மனிதர்களில் சிறந்தவன் அல்லது முக்மீன்களில் சிறந்தவர் யாருன்னா மனிதர்களோடு கலக்காமல் எந்த சோதனைகளுமே அனுபவிக்காமல் இருக்கிறவர் இருக்கிறவரை விட மனிதர்களோடு கலந்து மனிதனோட இயல்பமா இயல்பான சுபாகம் சுபாகங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டு அதில் அல்லாவை பயந்து அதில் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையோடு சகித்து கொள்பவர் தான் ஒரு சிறந்த மீன் சுசூலா சொன்னாங்க எனக்கு எதுவுமே அவதூறு வரக்கூடாது என்ன மக்கள் யாருமே தப்பாக பேசக்கூடாது மக்கள் என்ட்டு எல்லாருமே நல்லத நல்லதாக மாட்டேன் நடக்கணும் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் என் காதலை விழணும் நான் நான் வந்து யாரோடையுமே கலக்க மாட்டேன் அதனால எதுவுமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஓரத்தில் ஒதுங்கி உட்கார்றதை விட மனிதன் இயல்பான மனிதனுடைய சுபாகங்கள் கோடி கொடூரமான சுபாகங்கள் இருக்கும் எந்த ஒரு மனிதனும் பெரும்பான்மையான மனிதர்கள் நல்லவ விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதருக்கு இன்னொரு மனிதரை பற்றி நல்லதை பேசுறதை விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் உயர்றத விரும்ப மாட்டாங்க இன்னொரு மனிதர் கண்ணியமா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க அல்லது அவருக்கு இல்லாத ஒன்று அவருக்கு இருக்கும்போது அவர் மேல அவர் புறாம கொள்வார் வெறுப்பு கொள்வார் இது மாதிரி பல சுபாவங்கள் மனித மனிதர்களுக்கு இருக்கு இந்த மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டு அவர்களிடமிருந்து வரக்கூடிய சோதனையை அல்லாவிற்காக யார் பொறுத்து கொண்டிருப்பாரோ அவர்தான் சிறந்த மீன்னு அலி செல்லம் நமக்கு எடுத்து சொன்னாங்க சல்ஸ்லாஸ்லம்முடைய தோழர் அபுதர்தா ரது எல்லா அவர்கள் அவர்கள் அவள் இடத்துல ஒரு மனிதர் வந்து சொல்கிறாரு தர்தா நான் மனிதர் மனிதர்களோடு இருக்கிறேன் சில நேரம் முள்ளாக இருக்குது முள் இல்லாத முள் இல்லாத பூக்களை போன்றினுடைய வாழ்க்கை இருக்குது அவர்கள் அவர்களோடு இருக்கும்போது சில நேரம் முள் மட்டும்தான் இருக்குது பூவே இல்லை என்ன சொல்ல வராங்க சில மனி சில நேரம் நல்லா இருக்குது மனிதர்களோடு வாழும்போது சில நேரம் ஏண்டா வாழ்கிறோன்னு தோணுது மேலும் சொன்னாங்க அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டால் நல்லா நடந்துக்கிறாங்க நடக்கலைன்னு சொன்னால் அவ்வளோதான் நான் இல்லை நான் நீ இல்ல நீ இல்லாமல் ஆகிறன்னு கூட நினைக்கிறாங்க நல்லா நடந்தால் நடப்பேன் நல்லா நடக்கலையே அவ்வளோதான் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சுவாகங்களை கூட மனிதர்கள் இடத்துல நான் பார்க்குறேன் என்ன சொல்ல வர்றாங்க மனிதர்கள் என் மேலே கற்களையும் மு முற்களையும் கொண்டு நான் தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு கேட்குறாங்க பபுத்தர் தாஸ் சொன்னாங்க அவங்களிடத்தில் உன்னுடைய மானத்தை கடன் கொடுத்து விடு அது உனக்கு வறுமையின் நாளில் உதவி செய்யும் நாங்கள் புரியுதா தமிழ் சுத்த இருக்கு நிறைய பேர் புரியாது அதாவது உன்னுடைய மானத்தை அவங்களிடத்தில் கொடுத்துரு அவங்க பேசட்டும் இதனை பற்றி என்ன வேணாலும் அவங்க பேசட்டும் இதை பற்றி என்ன வேணாலும் அவங்க சொல்லட்டும் அதை விற்று ஆனால் வறுமைன்னு ஒரு நாள் வரும் அந்த நாளில் உனக்கு அது உதவி செய்யும் சொல்ல முடியும் ஹதீத் அடிப்படையில் அவங்க சொன்னாங்க இதய புத்தர் தான் தான் இன்னொன்று சொன்னாங்க மானம் என்பது அல்லாஹ் அல்லாவுக்கு சம்பந்தப்பட்டது ஒருவனை கண்ணியப்படுத்துறது யார் நம்முடைய நம்பிக்கைப்படி அல்லாஹ் ஒருவனை இழிவுபடுத்துறது யார் அல்லாஹ் அல்லாவிடத்தில் ஒப்படைச்சது உன்னை குறித்து ஒரு மனிதன் தவறாக பேசும் போதோ உன்னை குறித்து ஒரு மனிதன் தீயதாக பேசும் போதோ அல்லது உன்னோட ஒரு மனிதன் சண்டை போடும் போதோ இல் அல்லா அல்லாவிடத்தில் அதை ஒப்படைச்சது ஒருவேளை அதில் உண்மை இருந்தால் அவர் பேசுவதில் அல்லாவிடத்தில் நீ தௌபா செய்து கொள் தௌபா செய்து கொண்டு நீ பாவ மன்னிப்பு கேட்டதற்கு பிறகும் மனிதர்கள் தவறாக பேசினால் அது அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய சோதனை அதில் பொறுமையாக இருந்தான் எவ்வளவு பெரிய அறிவுரை மேல அவதூறு சொல்லலை ஆனா உனக்கு அது அவதூறா தோணுது அல்லது உன் மேல தவறுதல் சொல்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா உனக்கு அல்ல எச்சரிக்கிறான் அவர்கள் மூலமாக நீ தனிமையோ தனிமையில் உட்கார்ந்து அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள் அதற்கு மேலும் உன் மானம் கண்ணியம் இழக்கப்பட்டால் அது அல்லாவிடம் இருந்து வரக்கூடிய சோதனை பொறுமையோடு அல்லாஹ் உனக்கு அதில் இருந்து உனக்கு விடுதலை தருவான் அல்லாஹ் விட்டு அந்த விரும்பாத விரும்பாத முறையில் அல்லாஹ் உன்னை உயர்த்துவான்னு சொன்னான் அபுதர்தாவுடைய இந்த ஹதி சொல்லக்கூடிய விஷயம் யாருடைய ஹதீத் அடிப்படையில் தான் அல்ல சாஹிஸ் ஹதீத் அடிப்படையில் தான் யார் மறுமையில் ஒரு மனிதன் நன்மைகளோடு பறமையேலே அசுல்லி சொல்லம் கேட்கும் கேட்கும்போது ஒரு மனிதன் செல்வத்தோடு வசதியோடு இருப்பவன் பறமையலை இல்லை அது இல்லாதவன் பறமையலை இல்லை நாளைக்கு மறுமையில் ஒரு மனிதன் வருவான் அவன் மலைகளாலும் நன்மைகளை சுமந்து வருவான் அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் நிற்கும் அவங்க யார் அவன் அவனை பற்றி புறம் பேசியிருப்பான் அவனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் அவன் மீது அவதூறு சொல்லியிருப்பான் அவனை பற்றி பின்னால் பின்னால் அவனுடைய மானத்தை பங்குப்படுத்தி இருப்பான் அவனுடைய கண்ணியத்திற்கு பங்கு பழித்திருப்பான் அதனால் அவனுடைய நன்மைகள் அவருக்கு பங்கு வைக்கப்படும் பங்கு வைக்கப்பட்டு அவனிடத்தில் நன்மைகள் எதுவும் இல்லாத போது என்ன செய்யப்படும் அவர்களுடைய பாவங்கள் அவன் மீது சுமத்தப்பட்டு நரகத்தில் அவன் தூக்கி வீசப்படுவான் நன்மைகளோடு வந்த அந்த மனிதன் நரகத்தில் தூக்கி வீசப்படுவது வருபவன் தான் பரம ஏழை அப்போ ஏழ்மை என்ற ஒரு நாள் வரும் நன்மைகள் தேவையான ஒரு நாள் வரும் அந்த நாளில் அவர்கள் உன்னிடத்தில் உன்னை பற்றி உலகத்திலே பேசிய அந்த காரியங்கள் நீ மானத்தை அவர்களுக்கு கொடுத்துட்டல கடனா அவங்க பேசிட்டோம் அது உனக்கு உனக்கு அந்த நாளில் அது உதவி செய்யும்னு அதனால தான் பிறவி பற்றி பேசும்போது நம்மளுடைய நாவுகளுக்கு அல்லாவுடைய அச்சத்தை கொடுக்கணும் சஹாபாக்கள் ஒருவர் சொன்னார் அவருடைய சஹாபியோடைய பேர் தெரியவில்லை நீ யாரை பற்றியாவது பேச வேண்டும் என்றால் முதலாவது உன் தாய் தந்தையை பற்றி பேசி பிறர் எடுத்து ஏனென்றால் உன் நன்மை ஒருவருக்கு கொடுக்கப்படுவதற்கு தகுதி உள்ளதாக இருந்தால் அது உன் தாய் தந்தை தான் நீ ஒருத்தரை பற்றி பேசும்போது உன் நன்மையை கொடுக்குற நீ செஞ்ச நன்மைகளை கொடுக்குற நீ செஞ்ச துவாக்களை கொடுக்குற நீ செஞ்ச தொழுகையை கொடுக்குற வம்ராவை கொடுக்குற ஹஜ்ஜை கொடுக்குற செஞ்ச தான தர்மங்களை கொடுக்குற எல்லாம் வந்து நீ பேசுனதுக்கு இது அப்படின்னு எடுக்க மாட்டான் அல்லாஹ் வந்து மொத்த தூக்கி கொடுத்துருவான் மொத்த ஹஜ்ஜத்தை கொடுத்துருவான் மொத்த வம்ராவத்தை கொடுத்துருவான் எல்லா இடத்துல நன்மைகளுக்கு என்ன மதிப்பு இருக்கு அல்லா இடத்துல அந்த செயலுக்குரிய பாவத்திற்குரிய மதிப்பு தான் இருக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாலும் அல்லாவுக்கு எனக்கு கிடைக்க போகுது இல்லை இல்ல எதுவும் இப்போ அல்லாவுக்கு தேவை அவனுக்குரிய அவனுடைய ஈடு கிடைக்கணும் அந்த ஈடுக்கு பகரமாக எதை வேண்டுமானாலும் அல்லாஹ் கொடுப்பான் அதுவும் மானம் என்பது அல்லாவிடத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் சுலஹிஸ்லம் இந்த நாளை விட இந்த வீட்டை விட இந்த ஊரை விட ஒரு மீனுடைய மானம் மேலாடுந்தாங்க நாள்ல அப்பா அலுவலம் சொன்ன அந்த மானம் அது ஒருவனுக்கு பங்கம் வைக்கப்படும் போது அல்லாஹ் வந்து தொழுகியோ ஹஜ்ஜியோ ஜக்காத்தையோ ஏன் பார்க்க போறான் இடத்துல இருக்கா இல்லையான்னு சொல்லி சரியா இஸ்லா அலுவலாமுடைய இந்த ஹதீஸ் அடிபுல் அபு தத்தா சொன்னாங்க கொடுத்து விட அவர்களிடத்தில் அவர்கள் உனக்கு நன்மையாக நாளை மறுமையில் தருவார்கள் நீ ஏழ்மையில் இருக்கும் போது அதை குறித்து கவலைப்படாதே உன் அல்லாவிடத்துல விட்டு நீ பாவம் செய்திருந்தால் அல்லாவிடத்திலே தௌபா செய்து கொள்ளும் ஆனா போன சொல்லியிருப்பேன் மனிதர்களிடத்திலே நாம பார்க்கறது அவங்களுடைய பாவங்களை மட்டும்தான் ஒரு மனிதன் உண்மையாவே தவறு செய்யறான் அவன் மேல மக்கள் விமர்சனம் செய்யறாங்கன்னு சொன்னால் நம்ம பாக்குறது அவன் என்ன பாவம் செஞ்சான்னு சொல்லிதான் நமக்கு தெரியாத ஒன்று அவன் எல்லா அதுக்குரிய பாவம் மன்னிப்பை பெற்றானா இல்லையா என்றுதான் எல்லாருமே பாவம் தான் ஒருத்தர் பேல குற்றச்சாட்டை வைக்கிறோம்னா அந்த குற்றம் இல்லாத பல குற்றங்கள் நம்மள்ட்ட இருக்குல்ல அப்ப அந்த குற்றத்தை பத்தி பேசுறதை நம்ம விரும்ப மாட்டோம் பட் நம்ம அவருடைய குற்றத்தை பத்தி பேசுறோம் இப்போ நமக்கு தெரியாது அவர் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டாரா அல்ல அதை மன்னித்து விட்டானா அல்லது அவர் அதை பாவம் மன்னிப்பாக கேட்கவில்லை என்றாலும் அவருக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை அல்ல அவரை பொருந்திக் கொள்வானா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது சரியா நமக்கு என்ன மனிதனை பார்க்கும்போது அவன் என்ன பார்க்குறான் வெளிப்படை அவ்வளோதான் அதை வச்சு மட்டும்தான் தான் நம்ம பேசுவோம் வேற எதை நம்ம பேச மாட்டோம் அவருக்கு தாடி இல்லைங்கிறது மட்டும்தான் தான் நம்மளுடைய பேச்சா இருக்கும் அந்த பொண்ணு ஹிஜாப் போடலைங்கிறது மட்டும்தான் தான் நம்முடைய பேச்சா இருக்கும் ஆனா அவர் தாடி இல்லாமரை மன்னிச்சு சொர்க்கத்தை கொடுப்பானா நமக்கு தெரியுமா தெரியாது நம்ம குறித்து மட்டும்தான் பேசுவோம் என்ன அவருடைய அவருடைய நிலைமை என்ன ஏன் அவரை செய்தார் எதற்காக செய்தார் எப்படி செய்தார் எதுவுமே நமக்கு தெரியாது நம்முடைய பார்வையில் பாவங்கள் மட்டும்தான் இருக்கும் நான் சஹாபாக்களுடைய பார்வையில் அசுல்லாஸ்லாம் நிலைக்கு நிலை நிலைநிறுத்த விரும்பினது எப்போதும் பாவம் மன்னிப்பேன் அவர் அல்லா இடத்துல யாரும் நமக்கு தெரியாது அவரை பத்தி நான் ஒரு ஒரு தோழர் மது குடிக்கிறார் தண்டனை கொடுக்கப்படுது சஹாபாக்கள் ஒருத்த சொல்றார் நாயடி படுற படுற மாதிரி அவர் பட் பட்டு இருக்கிறார் திரும்ப திரும்ப இதே பாவத்தை செஞ்சுட்டுன்னு சொல்லி அனு அவரை சபிக்காதீர்கள் அவர் அல்லாவையும் நேசிக்க நேசிக்கக்கூடியவர்னு சொன்னாங்க புரியுதா சொல்ல விரும்பினது என்ன உங்களுக்கு தெரியாது அவர் செஞ்ச பாவம் தான் உங்களுக்கு தெரியும் அவர் அல்லாவிடத்தில் இந்த பாவம் இல்லாத எத்தனை நன்மைகளை செஞ்சு மேலே வந்திருக்காரு நமக்கு தெரியாதுல்ல பிரச்சாரம் செஞ்ச அந்த பெண்ணு தான் உங்களுக்கு தெரியும் அந்த விபச்சாரம் செஞ்ச பெண் அந்த விபச்சாரியா இருக்கக்கூடிய ஒரு பெண் நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால அல்ல சொர்க்கத்தை கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியாது இல்லை சொல்ல சொல்ற வரைக்கும் அது என்னைக்கு ஒரு நடந்த சம்பவம் தானே அப்ப சொல்ல அந்த விஷயத்த சொன்னதுனால தானே அந்த பெண்ணுக்கு சொர்க்கம் கிடைச்சிச்சுன்னு உங்களுக்கு தெரியும் இப்ப அது மாதிரி எத்தனையோ பாவம் செஞ்ச மனிதர்களுக்கால எத்தனையோ சொர்க்கத்தையும் அவனுடைய அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தி இருக்கும்போது போது நீங்க எப்படி அவங்கள பத்தி பேச முடியும் ஐஸ்வரதி அல்லான்ஹா அவமானப்படுத்தப்பட்டாங்க இல்லையா பெரிய ஒரு இழிசொல் அவங்க மேல போடப்பட்டுச்சு என்ன இழிசொல் நபியுடைய மனைவி வெளிப்படையா சொல்லணும் விபச்சாரம் செஞ்சதாக ஒரு அவது உருக்கிளம்புச்சு ரசூல்லாசன் நம்பல ஆனா ஐஷா வீல முன்னாடி சபைக்கு போய் அபுபக்கரத வீட்டில் இருக்கிறாங்க தந்தைக்கு முன்னாடி ரசூல்லா சல்லா அலுவலம் சொன்னாங்க ஐஷா நீ ஒரு வேலை செய்திருந்தால் மன்னிப்பை கேள் அல்லா மன்னிப்பான் ஏத்துக்க முடியுமா ஐஷா வீல ஒரு வேலைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நபி ஒருவேளை நபி ஆயிஷா நீ செய்திருந்தால் அல்லா இடத்துல மன்னிப்பை தேடிக்கொள் நீ செய்யவில்லை என்றால் பாதுகாக்கட்டும் நான் ஐஷா தாங்க ஏற்றுக்கவே முடியல அந்த வார்த்தையை ஏற்றுக்கவே முடியல அதான் சொல்லாட்ட பேசல அவங்க அதுக்கப்புறம் அல்லாட்ட படைச்சிட்டாங்க நீ பார்த்துக்கோன்னு சொன்னாங்க பல்லா அவங்களே பரிசுத்தப்படுத்தினான் அந்த பொறுமையின் காரணமா யாக்கூப் என்ன சொன்னாரோ அதே வார்த்தையை நான் சொல்கிறேன் யாக்கு அலி இஸ்லாம் யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ ஜமீல் அலா சொன்னாரோன் சிஃபூன் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் அல்லா போதுமானவன் நான் பொறுமையை கடைபிடிக்கிறேன்னு யூசுஃபுடைய தந்தை எதை சொன்னாரோ அதை நானும் சொல்கிறேன்னு பொறுமையா இருந்துட்டாங்க அது எதுவுமே பேசல குதர்க்கம் பண்ணல நான் என்ன எப்படி நீங்க சொல்ல முடியும்னு கேட்கல என்னையே நீ இப்படி பேசுறீங்கன்னு சொல்லாட்டை அவங்க கேட்கவே இல்லை ஒப்படைச்சான் நீ யாரு நல்லா முடிவு செய்யறதுக்கு நீ பாம்பு இல்லைல்ல யார் முடிவு செய்யறதுக்கு அல்லா போதுமானவன்னு சொல்லிட்டான் பல்லா வசனம் இறக்குனா அந்த வசனங்கள் தான் நமக்கு இன்னைக்கு உள்ள பாடம் அல்லா சொல்றான் பாருங்க இன்னல்லதி நஜா உ பில் உஃப்கி குரானி எடுக்கிறேன் இன்னல்லதி நஜா உ பில் உஃப்கி உஷ்பத்தும் மின்கும் இந்த மாதிரி ஐஷாதியனாக மேல அவதூறு சொன்னவங்க உங்களுடைய கூட்டத்தில் உள்ளவங்க தான் லா அது உங்களுக்கு எந்த தீயும் தீமையும் கிடையாது ஒருத்தர் உங்களை பத்தி அவதூறு சொல்றதுனால அல்ல உங்களுக்கு தீய தீயத்தை கொடுக்க போறது இல்லை நீங்க செஞ்ச பாவத்தையோ அல்ல நீங்க செஞ்ச பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்லது செய்யாத செய்யாத பாவத்தை பத்தி பேசுறதுனாலயோ அல்ல அவர்களுடைய வார்த்தைகளை கொண்டெல்லாம் யாரையும் கணக்கிட போறது இல்லை அவனுக்கு தெரியும் அது பாவமா அல்லது நீங்க ஏன் செஞ்சீங்க எதுக்கு செஞ்சீங்க அது செய்யலையான்னு சொல்லி அல்லா அதை பத்தி கேட்க போறது இல்ல பல்கு வகை உள்ளக்கும் அது உங்களுக்கு தான் அளவு ஏன் அளவு அவங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் மனிதர்கள் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் எல்லா மனிதர்களும் உங்க பின்னாடி நலவு செய்யக்கூடியவங்க இல்ல நலவன் அணிக்கக்கூடியவங்க இல்லை இல்ல மஷால் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர மனிதர்களுடைய இயல்பு அது பல்கு வகை உள்ளக்கும் அது உங்களுக்கு புரிய வைக்கும் அல்லா யாருன்னு உங்க உங்க உடனிருக்க கூடியவர்கள் கூட உங்களை பத்தி தப்பா பேசலாம் கூட பிறந்த தம்பி பேசலாம் மனைவி பேசலாம் உங்க குழந்தைகள் பேசலாம் உங்களுடைய தன் தாய் தந்தை கூட பேசலாம் உங்களுக்கு அது புரிய வைக்கும் இதான் யதார்த்தம் இதான் வாழ்க்கை உங்களுக்கு அல்லா மட்டும்தான் தீர்வு உலகத்துல எல்லா ஒரு எல்லா மனிதர்களுடைய இயல்பும் அதுதான் மனிதனா பிறந்தவனே குறைவு பெற்றவன் தான் இதுல பலுருள்ளக்கும் அவங்க செஞ்ச பாவம் என்னவோ அதை அவங்க பெற்று தான் தீருவாங்க அந்த பேசினதுனால வலதி தவல்லால்லா கிப்ரஹு மின் லஹு லஹு அதாபுனா அதின் யார் இதில் பெரும்பான்மையாக பங்கு கொண்டாரோ அந்த விஷயத்தில் ஐஷா தலோட இஃப் கூடிய விஷயத்தில் அல்லாஹ் அவகளுக்கு மகத்தான தண்டனையை கொடுப்பான் லவ் லா இது சமியா துமுஹு ரன் அல்மு மினு மீனா து பி அன்ஃபூசஹிம் ஹை எப்படி இந்த நேரம் பத்தும் தெரியல ஒரு மு மீனான ஆண்மையில் முக்மீனான ஒரு ஒரு முக்மீனான ஒரு பெண் மேல இப்படி சொல்லப்படும் போது அல்லது முக்மீனானவர்கள் மேல சொல்லப்படும் போது முக்மீனாக இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு நலவை அவர்கள் விரும்பி இருக்க வேண்டுமே நல்லா சொல்றான் என்ன சொல்லியிருக்கணும் ஐஷர் ஹாக்குதான் இருக்கணும் நல்லா சொல்லியிருக்கணும் தங்களுக்கு அவர்கள் நலவை விரும்பி இருக்க வேண்டுமே இன்னும் ஏன் சொல்றான் ஒரு முக்மின் தன்னை பற்றி பிறர் பேசுவதை விரும்பாத போது அதே தான் அவன் பிறருக்கும் விரும்புவான் அதை நீங்க செஞ்சிருக்கணும்ல என்ன செஞ்சிருக்கணும் அல்ல அடுத்தடுத்த அவசரங்களை சொல்றான் இதை குறித்து பேசுவதற்கு நமக்கு என்ன இருக்கு நீங்க விலகி இருக்கணுமா இல்லையா அவர் செஞ்ச பாவம் அல்லா அல்லாஹ் அவரை அவரை பரிசுத்தப்படுத்துவோம் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இதுல கலந்து கொள்ள முடியும் நீங்க விலகி இருக்கணுமா இல்லையா வெளிதா உங்களுக்கு அதை பேசுது ஒருத்தரை பத்தி பேசும்போது உங்களுடைய வாய்கள் வெளிப்படையாத சொல்ல ஆரம்பிக்குது அதுக்குரிய எந்த அறிவும் இல்லாம எந்த ஞானமும் இல்லாம ரொம்ப லேசாக எடுத்துக்கிட்டீங்களா ஒருவரை பத்தி பேசுறதும் அல்லாவிடத்தில் அது மகத்தானது மகத்தானது எப்போ சொல்றதா ஒருவர் செய்த பாவம் ஒருவர் செய்த பாவம் மன்னிப்புடைய அங்கீகாரம் அல்லாவிடத்தில் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பாவத்துக்காக அவர் யாராகுவார் அல்லா அங்கீகரிக்கப்பட்ட நேசராகுவார் பாவம் திறந்து விலகி அல்லாவிடத்தில் தானே ஒப்படைச்சவர் யாராகுவார் அவருடைய பாவ மன்னிப்பு அவருக்கு கிடைத்ததுக்கு கிடைக்குதா இல்லைன்னு தெரியாது ஆனா அவர் வந்து அதுல இருந்து விலகி விலகிற விலகிறது காட்சிகள் நமக்கு தெரியும் அப்படி இருந்த பிறகும் நீங்கள் அவர்களை பற்றி பேசினால் அல்லாஹுடைய நேசருக்கு நோவினை செய்பவர் யாரோட போர் செய்வார் அல்லாஹோடு எரிநம்பிக்கை கொண்டு ஒரு முனை பற்றி நீங்க பேசுறத சாதாரணமா நினைக்கிட்டீங்களா இல்லை அல்லா ஹாசிம் அல்லாவிடத்தில் அது மகத்தான காரியம் அபதன் முக்மீனின் அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான் நீங்கள் உண்மையாகவே முக்மீன்களாக இருந்தால் இது போன்ற விஷயத்தில் ஒருபோதும் நெருங்காதீர்கள் ஒருபோதும் அபதன் ஒருபோதும் போயிடாதீங்கிறான் இதோ விட்டுட்டு அடுத்து அடுத்து பார்த்துக்கோங்க சொல்லு அப்போ தென் ஒருபோதும் இந்த காரியத்தில் ஈடுபடாதீங்க எப்படி நீங்கள் உங்களுக்கு நலவி விரும்புவீர்களோ அது போல மீன்களுக்கும் நலவி விரும்புங்க நீங்கள் ஒரு பாவம் செய்றீங்க வேறு ஏதோ ஒரு பாவம் செய்றீங்க அந்த பாவம் யாருடைய பார்வையிலும் பட போது அதை உங்களுடைய மானம் காக்கப்பட வேண்டும் நீங்கள் விரும்புனீங்கன்னா இன்னொருவருடைய மானத்தையும் அப்படி விரும்புங்க நீங்கள் செஞ்ச பாவத்தை விட அது கொடிய பாவமா சின்ன பாவமா பெரிய பாவமா நீங்கள் முடிவு செய்ய முடியாது இந்த பாவம் அல்லாவுக்கு செய்யப்படுறது பல்லாஹ் ரப்புல்லால மீன் இதைத்தான் நமக்கு குரான்ல அறிவுரையாக நமக்கு கொண்டு வரான் சரியா அதனால் இதனால் இதை மாதிரி காரியங்களை ஒரு முக்மீன் கேட்கும் போது அவன் செய்யாத குற்றத்தை பற்றியோ அல்லது அவன் பாவம் மன்னிப்பு கேட்ட ஒரு குற்றத்தை பற்றியோ மனிதர்களுடைய உள்ளத்தை நோவினை செய்யும் போது உடைக்கும் போது பல்லாவுடைய வார்த்தை தான் அவனை சாந்திப்படுத்தும் அல்லாஹு ரபுல் அலமீன் நபிக்கு சொன்னதுதான் ஓலக்கது எல்லாம் நபே உங்களுடைய வார்த்தையால் உங்களுடைய உள்ளம் நெருக்கமாவதை நான் அறிகிறேன் அல்லாவிடத்தில் சுஜூதில் விழுந்துருங்க அல்லாவை புகழ்ந்துருங்க அல்லாவை தொடர்ச்சியாக வணங்கிக்கிட்டே இருங்க மரணம் வரைக்கும் ஒரு தவறு செய்கிறீங்க தவறுலருந்து திருந்துட்டிங்க மக்கள் அதை பற்றி பேசுகிறாங்க அதோட உங்கள் வாழ்க்கை முடிய போறது இல்லை அந்த தவறோட தீயக்கல் யொக்கை அடுத்த மூச்சு இருக்குன்னா அதுலேருந்து விலகி நீங்கள் போகிறதுக்கு உங்களை அவகாசம் எல்லாம் கொடுத்துருக்கான் மனிதர்கள் கொடுக்குறாங்களோ இல்லையோ இவங்க இன்னைக்கு உங்களை உங்களோட இருப்பாங்க நாளைக்கு உங்களோட இருக்க போறது இல்லை இந்த மனிதர்கள் நீங்கள் மௌத்தாகிற வரைக்கும் தான் உங்களை உங்களுக்கு நீ மௌத்தாயிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளில் மறந்துட்டாவும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவான் சரியா உங்கள் மனைவியெல்லாம் எல்லாம் உங்களுடைய குழந்தையெல்லாம் உங்களுடைய பெற்றோர் எல்லாம் யாராக இருந்தாலும் ஒரு பத்து நாள் உங்களை ஞாபகப்படுத்துவாங்களா அல்லது என்னைக்காவது உங்கள் பிறந்த நாள் வரும்போது உங்கள் ட்ரெஸ்ஸை பார்க்கும்போதோ அல்லது உங்களோட இதை பார்க்கும்போது ஞாபகம் வரும் ஒரு முப்பது வருஷம் போயிருச்சுன்னா அவ்வளவுதான் நான் சொல்ற மாதிரி தான் ஒரு நூறு வருஷம் போயிருச்சுன்னா நீங்க வாழ்ந்த அடையாளமே இருக்காது இரநூறு வருஷம் போயிடுச்சுன்னா நீங்க யாருன்னே இந்த உலகத்துக்கு தெரியாது போன நூறு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் பாவம் செஞ்சாங்க நமக்கு தெரியுமா யார் யார் பாவம் செஞ்சா நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் பாவம் செஞ்சிருப்பா எதாவது தெரியுமா நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ பாவம் செஞ்சிருப்பாங்க தெரியுமா யாராவது பத்தி எதுவுமே தெரியாது இன்னொரு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளை பத்தி பேசவே மாட்டாங்க இங்க அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமே நம்மளை பத்தி பேச மாட்டாங்க அவ்வளவு பிரச்சனை இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் அதனால் நீங்க மற்றவர்கள் பேசுவதை குறித்து உங்களுடைய உள்ளத்தை நிற நிற்காதீங்க எல்லா டப்படைச்சிருங்க அமைதியாக இருந்துருங்க எல்லாம் உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பான் அவன இடத்துல நீங்க போயிட்டீங்கன்னா சரியா இது மாதிரி காலம் உலகத்தில் எல்லாருக்கும் வரும் அந்த இருள் வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் சூழும் இந்த உலகம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் மனிதர்கள் புரிய ஆரம்பிப்பாங்க மனிதர்களுடைய நடவடிக்கைகள் புரிய ஆரம்பிக்கும் மனிதர்களுடைய உண்மை முகங்கள் புரிய ஆரம்பிக்கும் மனிதன் பின்னாடி எப்படி நடந்துப்பான் முன்னாடி எப்படி நடந்துப்பான் அவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் முன்னாடி பின்னாடி எப்படி இருக்கும் உங்களுக்கு நலவை விரும்புவானா இல்லையா அவன் கண்ணியத்தை மனிதர்கள் பாதுகாப்பார்களா இல்லையா இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒரு நாள் புரிய வரும் இப்போ எல்லாமே கைவிடப்பட்டுட்டோங்கிற நிலைமைக்கு நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்குமா எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு இந்த மனிதர்களுக்காக இந்த மனிதர்களோடு நான் வாழணுங்கிற ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு ஏற்படும் அப்போ இந்த குரானுடைய வசனம் உங்களுடைய உள்ளங்களில் வரணும் ஒகுவ அக்கும் ஐ கு எங்கே நீங்க இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் இந்த உலகமே உங்களை வந்து அங்கீகரிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் உங்களோடு தான் உங்களுடைய உங்களுடைய நிலைக்காகத்தான் அல்லாஹ் உங்களோட இருப்பான் ஒவ்வொக்கும் ஐநமா குன் தூம் எங்க இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் வந்துரு அல்லான்னு கேட்டா போதும் எல்லாம் நான் இயலாதவன் என்னிடத்துல வந்துரு இடத்துல வர ஆசைப்பட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டா போதும் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் அவர்களை நானும் தனிமையில் நினைவு கூறுகிறேன் அவ்வளோதான் ரப்பே நான் அவன் அழைக்கிறையாலா உன் இடத்துல வர்றையாள்லான்னு சொல்லிட்டா போதும் நீங்கள் சொல்ல வேணாம் மனசில் நினைச்சா போதும் அல்லாஹ் உங்களை நினைவு கூர்ந்து விடுவான் அவ்வளோதான் நீங்கள் ஒரு கூட்டத்தில் நினைவு கூர்ந்தால் நீங்கள் உங்களை உங்களை விட கண்ணியமான ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் உங்களை நினைவு கூறுவான் நீங்கள் நடந்து வந்தால் அல்லா விரைவாக உங்களை நோக்கி யாருடைய அங்கீகாரமும் நிரந்தரம் இன்னைக்கு புகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு இகழ்வாங்க இன்னைக்கு இகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு புகழ்வாங்க இன்னைக்கு கெட்டவன் சொல்ற மனிதன் நாளைக்கு நல்லவன் சொல்லுவான் நாளைக்கு நல்லவன் சொல்லக்கூடிய மனிதன் அடுத்த நாள் கெட்டவன் இதுக்கு பின்னாடியே நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வாழ்க்கை இவங்க பின்னாடி தான் இருக்கும் என்ன அங்கீகரிச்சா போதும் அவனுடைய அங்கீகாரம் எனக்கு இருந்தால் போதும்னு என்னைக்கு நீங்க முடிவெடுக்கிறீங்களோ தான் வாழவே ஆரம்பிப்பீங்க அது வரைக்கும் மனிதர்களுக்காகத்தான் வாழ முடியும் அங்கீகாரம் அல்லாட்ட தான் கிட்ட தான் என்னுடைய வாழ்க்கைன்னு முடிவெடுத்து இதெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு ரப்பே நீ அங்கீகரிச்சுக்கோ நான் தப்பு செஞ்சா அவங்ககிட்ட வர்றேன் நீ மன்னிச்சிரு அது மனிதர்களுக்கு நான் தப்பு செஞ்சேன் அவன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறேன் மன்னிச்சிருதான்னு சொல்றேன் அவ்வளோதான் முடியும் என்னால அவன் கரும்பு தெரிஞ்சு என்ன மன்னிச்சு மன்னிச்சிரு மன்ன மன்னிக்க வைக்க முடியாது எல்லாம் நான் கேட்டேன் எல்லாம் மன்னிப்பு மனம் திருந்தி அவரத்துலேயும் மன்னிப்பு கேட்டேன் அவர்கள் செய்து செய்திருந்தார் அல்லது நான் உங்ககிட்ட செஞ்சிருந்தால் நான் ஒண்டை மன்னிப்பு கேக்குறேன் இன்னும் ஏற்றுக்கொள்ளையெல்லாம் தான் சொல்றேன் நீங்க சொன்னா போதும் அல்லாவுடைய அங்கீகாரத்தை மட்டும் விரும்பி வாழ்க்கையில பயணித்தாலே சார் இதுக்குரிய கவலைகள் எதற்கும்